இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக ரிஷபராசினியர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம், ஏது பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இப்போ மே மாதமானது நடந்துகிட்ருக்குங்க. இந்த மே மாதத்தில் 6 கிரகங்களுடைய பயிற்சியானது நடந்திருக்கு. அதனால் இந்த மே மாதத்தில் செல்வ செழிப்பை அடையிற மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அதன்படி ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பயிற்சினால் என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கிரகங்களிடையே நடக்கக்கூடிய இந்த பயிற்சிகள் வந்து ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் நடக்கிறதுக்கு ரீசனே வந்து கிரகங்கள் தான் வந்து காரணம். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் கிரகங்களை தான் வந்து ஃபஸ்ட்டு நாம் வந்து தெரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா கிரகங்கள் எப்படி நமக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். அப்படி நாம் நடந்துக்கிட்டாவே பலவிதமான ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ இப்போ 6 கிரகங்களுடைய பயிற்சி இந்த மேலே நடக்கிறதுனால ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த கிரகங்களுடைய பயிற்சி ஒவ்வொன்றும் நமக்கு சாதகமாக இருக்கும், ஒவ்வொன்றும் நமக்கு பாதகமாக இருக்கும். சாதகமோ பாதகமோ நமக்கு என்னங்கிறத நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். ஸோ அதனால தான் ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை பாருங்கள். என்ன கிரக பயிற்சி நடக்குங்கிறத தெரிஞ்சு உங்களோட ராசிக்கான பலனை தெரிஞ்சுக்குங்கிறத சொன்னேன். ஸோ இந்த கிரகங்களுடைய பயிற்சி நடக்கும்போது ஆபத்து கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. அப்படி ஆபத்து இருக்கிறதுக்கு பரிகாரம் செய்து நாம் தப்பித்து கொள்ளலாம். அது என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதும் இந்த வீடியோவில் வந்து உங்களோட ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகங்களுடைய பயிற்சின்னு சொல்கிறியே, அப்படி என்னெல்லாம் பயிற்சி நடக்க போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல என்னெல்லாம் பயிற்சி நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது குரு பகவான் வந்து பயிற்சி ஆயிருக்கிறாரு. ரிஷப ராசிலிருந்து மிதுன ராசிக்குள்ளே நுழையிறாரு. இதை தொடர்ந்து இந்த கிரக மாற்றத்தோடு இன்னும் 5 கிரக மாற்றங்கள் வந்து இருக்கு. இந்த குரு பயிற்சி கிரக மாற்றம் மட்டும் இல்லாமல் இந்த 5 கிரக மாற்றங்களும் மங்களகரமானதாகவும் நன்மை பயக்கக்கூடிய விதமாகவும் இருக்க போகுது. இந்த மே மாதத்தில் வாழ்வில் செல்வ செழிப்பை அடையிற மாதிரி உங்களோட ராசிக்கு இந்த பயிற்சிகள் வந்து இருக்க போகுது. ஸோ அதனால் ரொம்பவே இந்த பயிற்சியில் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வேத சாஸ்திரத்தில், ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த கிரக பயிற்சி முக்கியமான பங்கு வகிக்கிறது. கிரகங்களுடைய இடப்பயிற்சியானது ஏன் அப்படி சொல்லப்படுதுன்னா, இந்த பயிற்சி நடக்கும்போது ஒவ்வொரு ராசியின் மீது மிகப்பெரிய தாக்கமானது ஏற்படும். இது நேர்மறையாகவும் இருக்கலாம், இல்லைனா எதிர்மறையாகவும் இருக்கலாம். அந்த வகையில் மே மாதத்தில் 6 கிரகங்கள் தங்களுடைய இடத்தை வலுவாக மாற்ற போகிறாங்க.
என்னென்ன கிரகம்னா சூரியன், புதன், குரு, ராகு, கேது மற்றும் சுக்கிரன். இவங்கெல்லாம் தான் அவங்களுடைய ராசிகளை வந்து இந்த மேலே மாற்ற போகிறாங்க. ஃபஸ்ட்டு மே 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் என்ன பண்ணார்னா ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் புதன் பகவான் மே 6ஆம் தேதி அன்னைக்கு மேசத்தில் தனது ராசியையும், மே 14ஆம் தேதி குரு மிதுனத்தில் தனது ராசியையும், மே 18ஆம் தேதி ராகு கேது தங்களுடைய ராசியையும், மே 31ஆம் தேதி சுக்கிரன் மேச ராசியையும் மாற்றுறாங்க. இந்த கிரகங்கள் இப்படி மாற்றுறதுனால, இந்த கிரகங்களுடைய பயிற்சியினால தான் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும் என்பது குறிப்பிடப்படுது. அதில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இந்த பயிற்சிகள் நடக்கிறதுல மிகவும் முக்கியமான இரண்டு கிரக பயிற்சிகள் வந்து இருக்குது. ஒன்று குரு பயிற்சி, இன்னொன்று ராகு கேது பயிற்சி. மற்ற பயிற்சிகளை விட இந்த ரெண்டு பயிற்சி தான் ரொம்ப வலுவான பயிற்சியாக கருதப்படுது. இந்த ரெண்டு பயிற்சினால தான் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத நீங்கள் மெயினாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணும். சுமார் 18 ஆண்டுகளுக்கு பிறகு ராகு வந்து கும்ப ராசியையும் கேது சிம்ம ராசியும் அடைந்திருக்கிறாரு. இந்த மாதம் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள நுழைந்திருக்கிறாரு. இதுவே வந்து ஒரு மங்களகரமானதாகவும் நன்மை பயக்கும் விதமாகவும் இருக்க போகிறது என்று சொல்லலாம். இதுவே உங்கள் வாழ்வில் செல்வ செழிப்பை அடையிற மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தும். சரி வாங்க, இந்த கிரகங்களுடைய பயிற்சி காரணமாக உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். ஸோ உங்களோட ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு பொதுவாக என்ன நடக்குங்கிறத உங்களுக்கு விஷயங்கள் வந்து பொதுவாக சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. மே மாதத்தில் இந்த கிரகங்களுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு செல்வாக்குள்ள தான் வந்து அதிகமாக வந்து தாக்க போகுது. அதில் அதிர்ஷ்ட வேகமாக மாறும். இதன் பொருள் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் ராசிக்கு பொருளாதார நன்மைகள் முன்னேற்றத்தை பெறுவதோடு செல்வம் மற்றும் சொத்துக்களுடைய மகிழ்ச்சியை பெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து பெற முடியும். இந்த டைம் நீங்கள் ஒரு வாகனம் போன்றவற்றை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் கனவு நினைவாகும். இந்த நேரத்தில் குடும்பத்தில் சில சுப காரியங்கள் நடைபெற முயற்சி பண்ணிங்கன்னா முடிவாகும். சில புதிய வேலைகளை தொடங்க திட்டமிட்டிங்கன்னா உங்கள் வேலை வந்து சக்ஸஸ் ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாசிட்டிவாக இந்த டைம் கிரகங்களுடைய மாற்றங்களால் இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இன்னும் டீப்பாக உங்களோட ராசிக்கு என்ன பலன் நீங்கள் பெறுவீங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னும் டீப்பாக கிரகங்களுடைய மாற்றங்களால் என்ன பலன் பெறுவீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்கள் பொதுவாகவே ஆடை ஆபரணங்களை விரும்புபவர்களாக இருப்பீங்க.
ஆடை ஆபரணங்களை விரும்புபவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அதுக்கான இது வந்து இந்த டைம் அதிகமாக இருக்குது. இந்த டைம் என்ன இருக்குன்னா, இந்த விரும்பக்கூடிய உங்களுடைய எண்ணம் இருக்குல்ல, அதுக்கு தகுந்தாற் போல் பணவரவு அதிகமாக இருந்து ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. அந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கையினால் இருக்க போகுது. அப்புறம் உங்களுக்கு சிறப்பு பலனாக உத்தியோகத்தில் இதுதான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் எப்படின்னா, வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா உத்தியோகத்தில் நீங்கள் உயர் அதிகாரிகள் சொன்ன பணியை உடனுக்குடனே செய்து முடிக்கணும். அப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து முடித்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே ஒரு கான்ஃபிடென்ட் வந்து உருவாகும். அதனால் உங்களுக்கு நல்ல மரியாதையும் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் ஏதாவது புதுசாக பண்ணிங்கன்னா அதுக்கு மற்றவங்களுடைய சப்போர்ட்டும் கிடைக்கும். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டமானது காத்திருக்கு. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த அதிர்ஷ்டத்தை என்ஜாய் பண்ணிக்கோங்க. அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரக்காரங்களுக்கு இந்த டைம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்களுடைய வியாபாரத்தில் அடிக்கடி குறுகிய சிறுதூர பயணங்கள் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலி இந்த குறுகிய பயணம் மேற்கொள்ளும் போது இந்த பயணத்தை வேற ஒருத்தர்கிட்ட விட்டு நாம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த குறுகிய பயணத்தை நீங்கள் இது பண்ணணும். ஏன்னா இந்த பயணம் நீங்கள் செய்யும்போது தான் உங்களுக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய விஷயம் வந்து தெரிய வரும். அதனால் வியாபாரக்காரங்க குறுகிய பயணங்கள்லாம் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க. ஆனால் ஒரு சின்ன விஷயம், இந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. ட்ராவல் பண்ணும்போது ஃபுட்டு நேர நேரத்துக்கு எடுத்துக்கோங்க. நிறைய வந்து தண்ணி குடிங்க. இந்த டைம் இது வந்து உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக உங்களுக்கு குடும்ப ரீதியாக நிர்வகிக்கக்கூடிய தலைவிகள்லாம் இருப்பீங்கள்ல, அவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுக்கு என்ன பலன்கிறத சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கோங்க. திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு திருமணம் வந்து நடைபெறும். அப்புறம் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய உங்கள் மகள்களுக்கு நீங்கள் திருமணம் செய்யணும்னு நினச்சாலும் அதுக்கு நிச்சயதார்த்தம் நடைபெறும். நீங்கள் வயசு பிள்ளைங்களாக இருந்தாலும் பசங்களாக இருந்தாலும் உங்களுக்கு திருமணம் நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் ஏஜ்டாக இருந்து உங்களோட பசங்களுக்கு திருமணம் நடக்கணும்னு நினச்சாலும் அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் உங்கள் கணவருடைய உடல்நிலையில் கவனம் வந்து செலுத்துவது நல்லது. அவங்களுடைய உடலில் எண்ணெய் பதார்த்தங்கள் மற்றும் அதிகமான இனிப்பு பொருட்களை உட்கொள்வதை தவிர்த்துக்குங்க. ஏன்னா இதில் புதன் பயிற்சி உங்களுக்கு நோய் வருவதற்கு மாதிரி அமைஞ்சிருக்கு. அதனால் நோய் வராமல் இருக்க இனிப்பு பொருட்களை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்களும் சரி உங்களுடைய லைஃப் பார்ட்னரும் சரி எண்ணெய் பதார்த்தங்கள் இனிப்பு பொருட்கள் உட்கொள்வதை தவிர்த்துக்குங்க.
அப்புறம் கலையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் சக கலைஞர்களோடு வெளியூர் படப்பிடிப்புக்காக செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி வாய்ப்பு கிடைச்சா அதை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. அங்கு நல்ல தொகையெல்லாம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். உடல்நலம் கூட மிகவும் நன்றாக இருக்கும். ஸோ ட்ராவல்லாம் தாராளமாக பண்ணுங்க. அப்புறம் மாணவர்களுக்கு கூட பள்ளி ஆசிரியர் தலைமையில் கல்வி சுற்றுலா செல்லணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீர்நிலைகள் அருகில் செல்லாமல் இருக்கிறது அவசியம். ஆசிரியருடைய பேச்சை கேட்டு நடங்க, அதுதான் உங்களுக்கு நன்மை அளிக்கும். ஆக மொத்தம் உங்களோட ராசிக்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கை மாற்றங்கள் காரணமாக அடுத்து நடக்கக்கூடியது இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இதற்கேற்ப நடந்துக்குங்க. பரிகாரம் இந்த டைம் நீங்கள் என்ன பண்ணுன்னா, கொஞ்சம் குறிப்பிட்ட நாள் பெருமாளை புதன்கிழமை அன்று தரிசிப்பது நல்லது. முடிந்தால் துளசி மாலையை கொடுப்பது நல்லது. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுக்கு குறையும். ஸோ அதனால் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இந்த தாள்களை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா உங்களை போல் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். இதே போல் புதிய தாள்கள் நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் வேறொரு வீடியோ வந்து உங்களுக்கு தகுந்தாற் போல் வர்றதை நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.